இரண்டாவது, ஏன் நாம் ஜெபிக்கணும் என்றால், நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் ஞானத்தை தருகின்றார். எலிசாவுக்கு வெறும் சமாதானம் மாத்திரம் தேவன் தரவில்லை, ஞானத்தை தந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். எலிசாவுடைய ஆவிக்குரிய தந்தை எலியாவும் அவரை பிடிக்கும்படியாக சிலர் சில நேரங்களில் ராஜாக்கள் ஆட்களை அனுப்பினார்கள். அந்த சம்பவம் நீங்கள் படிக்கலாம் ரெண்டு ராஜாக்கள்ல. எலியாவை தேடி அந்த போர் வீரர்கள் வந்த பொழுது எலிசா மலையில உட்கார்ந்துட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லி ஒரு ஜெபம் பண்ணாரு. என்ன ஆகுதுங்க? அக்னி பரலோகத்திலிருந்து விழுந்து அத்தனை பேர்த்தையும் அது காலியாக்கிடுச்சு. ஒரு முறை இல்ல, பல முறை வந்து வந்து எல்லாம் கேட்டு அவரை பிடிக்க வராங்க. ஒவ்வொரு முறையும் எலியா ஜெபிக்கிறாரு. ஜெபித்த உடனே அக்னி கீழே இறங்கி அத்தனை பேரையும் நிர்மூலமாக்கின்றது. எலிசாவோட வாழ்க்கையில கூட அவர் எங்கேயோ நடந்து போயிட்டு இருக்கிறாரு. சில வாலிப தம்பிமார்கள் சேட்டை பிடிச்சவங்க, அவர் நடக்கும் பொழுது ஏய் போறான் கிழவ தாத்தா, போறான் போறான் கிழவ தாத்தா அப்படின்னு சொல்லி அவரை பரியாசம் பண்றாரு. எலிசா சும்மா திரும்பி பார்த்து ஒரு ஜெபம் பண்றாரு. திடீர்னு ஒரு கரடி எங்கிருந்தோ வந்து நாற்பத்தி ரெண்டு பேரும் ஒரே நிமிடத்துல எல்லாத்தையும். இப்ப நான் யோசிக்கிறேன், இவர் இவ்வளோ பெரிய சேனையை பார்க்கிறாரு. எலிசா ஒரு ஜெபம் பண்ணிருக்கலாம், ஆண்டவரே அக்னி இறங்குவதாக அப்படின்னு ஜெபித்திருந்தாருன்னா அவ்வளோ பெரிய சேனையும் ஒன்றும் இல்லாம போயிருக்கலாம். ஆனா அவர் அப்படி ஜெபிக்கல. அங்கே எலிசா சற்று வித்தியாசமாக காரியங்களை செய்கின்றார். அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் ஒரு சிறிய ஜெபத்தை செய்யறார். ஆண்டவரே அவருடைய கண்களை கொஞ்சம் மூடிடுங்க அப்படின்னு ஜெபிக்கிறாரு. உடனே ஆண்டவர் கண்களை மூடிடுறாரு. உடனே அத்தனை பெரிய அந்த சேனைய அவருக்கு வழிகாட்டுறார். இங்க வாங்க, இங்க வாங்க, நீங்க தப்பான இடத்துக்கு போயிருக்கிறீங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்கன்னு சொல்லி அவங்க அத்தனை பேரையும் வழி காமிச்சு சமாரியா பட்டணத்தின் நடுவுல கொண்டு வந்து நிறுத்தி அப்புறம் திருப்பி ஒரு ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே அவர்களோட கண்களை திறங்க ஆண்டவரே. கண்களை திறந்து எல்லாம் பட்டணத்துக்கு நடுவுல உட்காந்து நின்று இருக்காங்க. இஸ்ரவேல் ராஜா உடனே அருவாளை தூக்கி, எஜமானனே இப்போ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடலாமான்னு கேட்கிறாரு. எலிசா சொல்றாரு, பொறுமையாரு, நம்ம அதற்காக இவங்களை கொண்டு வரல, எல்லாத்தையும் உட்கார வை. உட்கார வச்சு எல்லாத்துக்கும் என்ன பண்ணு, ஒரு நல்ல ஆகாரத்தை நீ உண்டு பண்ணி அவங்களுக்கு கொடு. அன்னைக்கு ஒரு பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்தி அவ்வளோ பெரிய சேனை, எலிசாவை பிடிக்கணும் வந்த சேனையை உட்கார வச்சு அவங்க ஆசை தீர நல்லா சாப்பிட வச்சு வயிறு நம்ப சாப்பிட்ட பிறகு அவங்க எழுப்பி அனுப்பி விடுறாரு. அனுப்பின பிறகு அங்க இருபத்தி மூணாம் வசனம் சொன்னது, அதற்கு பிறகு அவர்கள் மீண்டும் இஸ்ரவேல் தேசத்தை அவர்கள் தொந்தரவே படுத்தலை என்று சொல்லுகின்றனர். என்ன அற்புதமாக தேவன் எலிசாவுக்கு ஞானத்தை கொடுத்து காரியத்தை எப்படி சமாளிக்கணும் என்று தேவன் எலிசாவுக்கு ஞானத்தை தந்தார். அதுதாங்க ஜெபத்தின் வல்லமை. நாம் ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது தேவன் அந்த பரிசுத்த ஞானத்தை நமக்கு தந்து ஒரு காரியத்தை எப்படி சமாளிக்கணும், எப்படி அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும் என்று தேவன் நமக்கு அழகாக வழிநடத்த வல்லவராக இருக்கின்றார். நான் இன்றைக்கு காலையில சொல்றேன், நீங்க ஜெபிக்க ஆரம்பித்தீங்கன்னா பலருக்கு தேவன் புதிய புதிய ஐடியாக்களை கொடுத்து உங்களுடைய கடினமான பிரச்சனையிலிருந்து சுலபமா வெளியே வருவதற்கு தேவன் உங்களுக்கு ஞானத்தை தந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்க ஆச்சரியப்படுவாங்க. எப்படிங்க உங்களுக்கு இந்த ஐடியா கிடைச்சது, எப்படிங்க நீங்க இதை யோசித்தீங்கன்னு சொல்லி உங்களை கேட்கும்போது நீங்க சொல்லுவீங்க, நான் முழங்கால் படியிட்டு என்னுடைய தேவனிடத்துல நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன், தேவன் எனக்கு இந்த ஞானத்தை தந்தார், தேவன் எனக்கு இந்த ஞானத்தை தந்தனால இந்த புது புது காரியங்களை மூலமாக தேவன் எனக்கு விடுதலை தந்தார் என்று பலர் சாட்சி கொடுக்க தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக.